பிடிக்கலன்னு சொன்னில, எங்க வீட்டை விட்டு வெளியே போடி.
ஹலோ, ஒரு வயசு பொண்ணை இத்தனை பேர் முன்னாடி கையை பிடிச்சி இழுத்துட்டீல, இனி யார் என் கையை பிடிப்பா?
அதனால அதெல்லாம் முடியாது.
நீயே பிடிச்சுக்கோ. ஏன் முடியாது?
நான் ஆல்ரெடி என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
என்கிட்ட தானே?
ஐயோ, நினப்பு தான். ஒரு இங்கிலீஷ் புறா கிட்ட.
இங்கிலீஷ் புறாவா?
ம், அதோ ஜீன்ஸ் போட்ட ஜிகர்தண்டா ஆண்ட்ரியா.
யார் சார் அந்த புறா? சரி, நீங்க உங்களை லவ் பண்றீங்க, அவங்க உங்களை லவ் பண்றாங்களா?
லவ் பண்ணாமையா டெய்லி டேட்டிங்லாம் போவாங்க.
ஓஹோ, அப்ப அவளை ஏன் முன்னாடி வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்ல சொல்லு. இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறேன்.
ஏய், உன்கிட்ட எதுக்கடி சொல்லணும்? உன்கிட்ட எதுக்கடி சொல்லணும்? முதல்ல கிளம்புடி.
டே கூப்பிடுறா.
Hi guys.
Hi Andrea.
Yes, did you call me?
Yeah, I call to tell one nice matter.
Is it?
<laughs> How to tell is actually, basically, physically.
Chapati களி, பொத்தக்களி, கத்தக்களி, இப்பதான் ப்ரப்போஸே பண்றியா?
அதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டோம். இப்ப பாக்குறியா? இந்தாம்மா Andrea, I am love you.
No, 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 no. Oh, I'm sorry, sorry, sorry.
Why sorry? Because I am black skin?
No, no. Black skin not the problem, macha. I already love someone.
Already love?
Yeah.
Who? Australia காரன், அமெரிக்கா காரன்?
No, no, you're wrong. Madurai Karan.
மதுரைக்காரன்?
Yes. See? It's my boyfriend there. Hi, darling.
Hi darling. <laughs> Happy birthday.
Thank you.
Ah, cut the cake baby.
It's so nice.
ஆமா.
Happy birthday to you. Open the mouth.
ஐயோ, என்னால இந்த ஃபாரின் கொலாபரேஷனை பார்க்கவே முடியலையே.
Open the mouth. கேப்ல கேக் ஊட்டுற படா.
டேய்,
யாரு? ஹாய் டியூட், நீ என்ன இந்த பக்கம்?
குட் கொஸ்டின்ரா. டேய் டேய் டேய், ஆண்ட்ரியாடா.
ஓ, அதுவா பங்கு? அவ நம்ம பெர்ஃபார்மன்ஸ்ல சிக்கிட்டா பங்கு. ஒரு
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ப்ளூ கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணி போயிடுங்க.